கால சக்கரம் உருளுது, நல்ல கால வரத்தான் போகுது. நாமெல்லாம் கலப்ப பிடிக்கிற கூட்டம், எதுக்கும் கவலைப்பட மாட்டோம். சூழ்ந்தரில் விலகுது, கிழக்கே சூரியன் உதிச்சு வருகுது, வெளிச்சம் தெரியத்தான் போகுது. நம்ம வீர பரம்பரை உணருது. உழுது விதைச்சதெல்லாம் முளைக்கல, ஊதாரிகள் தான் இங்க முளைச்சிருக்கு. களையெடுக்கவே தெரிஞ்சுக்கிட்டோம், நடக்கும் காரணம் என்றான்னு புரிஞ்சுக்கிட்டோம். உண்டு கொடுத்த கூட்டம், நாட்டில் உழைக்காம தின்ன கூட்டம், அதை உறங்க நாங்க விடமாட்டோம். எங்க உயிர் உள்ளவர போராட்டம். இழுப்பவனும் கொடுக்க மாட்டான், இல்லாதவனும் விட மாட்டான். இருந்திருந்தே பார்ப்பான், கையேந்தி எத்தனை நாளைக்கு கேட்பான். நடப்பது நடந்து தீரும், நல்ல காலம் வந்து சேரும். இதை தடுக்க யாராலும் முடியாது. மதுரை சந்திரவாக்கு என்னைக்கு தப்பாது என்று சொல்லிவிட்டு, இதோ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்திற்கு உயிர் விட்ட தோழர்களுக்காக இந்த பாடல் ஒரு சமர்ப்பணம். குடியினிலே பாலும் குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. வேதனையும் தீரலே, விலைக்கு சொல்ல முடியலே. எந்த ஆட்சி வந்தும் எந்த பயனும் இல்லை, கள்ள சாராயத்தை ஒழிக்க வழியும் இல்லை. குடியினிலே பாலுங்குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. வேதனையும் தீரலே, விலைக்கு சொல்ல முடியலே. எந்த ஆட்சி வந்தும் எந்த பயனும் இல்லை, கள்ள சாராயத்தை ஒழிக்க வழியும் இல்லை. ஆடு மாடு கோழி குஞ்சு அதிக விலையாகி போச்சு, அரிசி பருப்பு எல்லாமே அதுக்கு மேல ஏறி போச்சு. ஆடு மாடு கோழி குஞ்சு அதிக விலையுமாகி போச்சு, அரிசி பருப்பு எல்லாமே அதுக்கு மேல ஏறி போச்சு. குடியிருக்கிற வீட்டு வரி வாடகைக்கு உதைக்குது, குடியிருக்கிற வீட்டு வரி வாடகைக்கு உதைக்குது. ஆனா கேடுகட்ட சாராயத்தை ஓடி போய் குடிக்கிற, ஆனா கேடுகட்ட சாராயத்தை ஓடி போய் குடிக்கிற. குடியினிலே பாழுங்குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே, கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. வேளாண்மை பெருகுதுன்னு விளம்பரங்கள் பறக்குது, இங்க விவசாயி அடிவயிறு பத்திக்கிட்டு எரியுது.
வேளாண்மை பெருகுதுன்னு விளம்பரங்கள் பறக்குது, இங்க விவசாயி அடிவயிறு பத்தி கெட்டு எரியுது. கூழும் கூட கிடைக்காம கூப்பாடு போடுது, கூழும் கூட கிடைக்காம கூப்பாடு போடுது. ஆனா கேடுகட்ட சாராயத்தை ஓடி போய் குடிக்குது, ஆனா கேடுகட்ட சாராயத்தை ஓடி போய் குடிக்குது. குடியினிலே பாலுங்குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. கிழிஞ்ச வேட்டி துண்ட மாத்தி கெத்த வழியில குடும்பத்தை அலைய விட்ட தெருவுல. கிழிஞ்ச வேட்டி துண்ட மாத்தி கெட்ட வழியில குடும்பத்தை அலைய விட்ட தெருவுல. கூலிக்காரன் சம்பளம் மட்டும் கூடவே இல்லைங்க, விஷ சாராயத்தை குடிச்சு போட்டு கேடு கெட்டு சாகுற. கூலிக்காரன் சம்பளம் மட்டும் கூடவே இல்லைங்க, விஷ சாராயத்தை குடிச்சு போட்டு கேடு கெட்டு சாகுற. குடியினிலே பாலும் குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே, கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. இடிஞ்சு போய் கிடக்கு வீட்டை எடுத்து கட்ட வழி இல்ல, ஓட்ட கூரைய மேயத்தானே ஒரு வழியும் தெரியல. இடிஞ்சு போய் கிடக்கு வீட்டை எடுத்து கட்ட வழி இல்ல, ஓட்ட கூரைய மேய்வதற்கு ஒரு வழியும் தெரியல. எரிச்சலா இருக்குதுங்க நினைச்சு பார்க்க முடியல, எரிச்சலா இருக்குதுங்க நினைச்சு பார்க்க முடியல. கேடுகட்ட சாராயத்தை குடிச்சு குடிச்சு சாகும் போது, இந்த கேடுகட்ட சாராயத்தை குடிச்சு குடிச்சு சாகும் போது, குடியினிலே பாலும் குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே, கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. வேதனைய மறக்கணியே விஷங்குடிக்கலாகுமா, சந்ததிக்கு சாம்பல் மிஞ்சுமா? வேதனைய குடிக்க நீ விஷங்குடிக்கலாகுமா, சந்ததிக்கு சாம்பல் மிஞ்சுமா? மனுஷன் இன்னும் மாறலே மதுவாவனு விரும்பலே, மனுஷன் இன்னும் மாறலே மதுவாவனு வெறுக்கலே. கள்ளக்குறிச்சி ஆச்சு இப்படியே, கள்ளக்குறிச்சி ஆச்சு இப்படியே. குடியினிலே பாலும் குடியினிலே கொத்து கொத்தா சாகுறானே கள்ளக்குறிச்சியிலே. கருங்காலி சொல்லுறத கனவுலையும் மறக்கணும், காந்தி இயேசு சொன்ன கருத்துக்களை மதிக்கணும். கருங்காலி சொல்லுறத கனவுலையும் மறக்கணும், காந்தி இயேசு சொன்ன கருத்துக்களை மதிக்கணும். களைப்ப பிடிக்கும் பாட்டாளிய கடவுளாக மதிக்கணும், கலப்ப பிடிக்கும் பாட்டாளிய கடவுளாக மதிக்கணும். கேடுகெட்ட சாராயத்தை எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கணும். இந்த கேடுகெட்ட சாராயத்தை எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கணும். இந்த கேடுகெட்ட சாராயத்தை எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கணும். இந்த கேடுகெட்ட சாராயத்தை எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கணும்.